வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் ஹுவா செக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம சிங்மிங்கும் அவங்க குரூப்பும் ஃபைனலா எந்த இடத்துக்கு வரணுமோ அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. சோ இதுதான் இந்த ஸ்வாட் கிரேவியார்டோட ஃபைனல் எண்டு. இதுக்கு மேல வேற எந்த இடமும் கிடையாது. சோ இப்ப இவங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன மலை மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுல ரொம்ப தூரத்துல ஒரு சின்ன குகை மாதிரி ஒரு இடம் தெரியும். அந்த இடத்துலதான் கண்டிப்பா ஆரிஜின் எனர்ஜி பில் இருக்கணும் அப்படின்றது இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. முதல்ல ஏறிக்கிட்டு இருக்கிறது உடாங் செக்ட் தான். சோ அதை துரத்திக்கிட்டு ஒரு சில பேரும் இப்ப வந்து நம்ம சிங்மிங்கும் ஏற ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க ஏறும்போது ஒரு கட்டத்துல இந்த எல்டர் வேக வேகமா போக ஆரம்பிச்சிருவான் அவனோட இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி. உடனே அதை பார்த்துட்டு நம்ம சிங்மிங்கும் உள்ள போவான். சோ இவங்க ரெண்டு பேருக்குமான சண்டை இப்ப ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சோடனே இவங்க ரெண்டு பேரும் ஓரளவு ஈக்குவலா தான் சண்டை போடுவாங்க. அப்ப அந்த உடாங் செக்டோட எல்டர் இவன் நல்லா சண்டை போடுறத பார்த்த உடனே நீ உடாங் செக்டோட ஒரு டிசிபிளா மாறிடு அப்படின்னு நம்ம சிங்மிங்க பார்த்து சொல்லுவாரு. ஆனா நம்ம சிங்மிங் அதை மறுத்துருவான். மறுத்த உடனே நம்ம சிங்மிங்குக்கும் அந்த உடாங் செக்டோட எல்டருக்குமான ரவுண்ட் டூ ஸ்டார்ட் ஆயிடும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப நம்மளுக்கு ஆரம்பிச்சோனே இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சோனே நம்மளுக்கு காட்டுறது முதல்ல என்னன்னா இந்த உடாங் செக்டோட மத்த டிசிபிள்ஸ் தான். நம்ம ஜோகுலும் பேக்ஷனும் இப்ப வேக வேகமா ஏறிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம பேக்ஷன் சொல்லுவான், நம்ம இன்னும் வேகமா போகணும், இல்லைன்னா உடாங் செக்ட் மேல ஏறிடுவாங்க, சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். பார்த்தா இவனுங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடியே நிறைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிருப்பானுங்க இதுக்கு முன்னாடி இவனுங்க வந்ததுலயே. அதனாலேயே நம்ம ஜோகுலாலையும் மத்தவங்களாலையும் அவ்வளவு வேகமா ஏற முடியல. ஆனா நம்ம பேக்சுன் என்ன சொல்லுவானா, நம்ம சிங்மிங் அங்க தனியா போயிட்டான், நீ ஏன்னா அவன் சாகணும்னு விரும்புறியா, நம்ம இன்னும் சீக்கிரமா ஏறி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. உடனே நீ சீக்கிரமா வா, நான் முன்னாடி போறேன், எப்படியாவது உன்னோட மொத்த ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேக்சுனும் நம்ம சியோலும் வேக வேகமா ஏற ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தா நம்ம ஜோகுலும் ஜாங்கோ அங்கேயே தொங்கிக்கு தொங்கிக்கிட்டே இருப்பானுங்க. அவனுங்களால ரொம்ப நேரத்துக்கு ஏறவே முடியாது. இப்ப மறுபடியும் நம்ம சிங்மிங்க காட்டுவாங்க. நம்ம சிங்மிங் அந்த எல்டரை நோக்கி அந்த ஸ்வாட் எல்லாத்தையும் அமுச்சுக்கிட்டு இருந்தான்ல, அப்ப அந்த ஸ்வாட் எல்லாத்தையுமே இந்த எல்டர் உடைக்க ஆரம்பிச்சிருவாரு. அவரோட ஸ்வாடை வச்சு வேக வேகமா அதை தடுத்து உடைச்சுக்கிட்டே வருவாரு. அப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, இது எல்லாமே டிவைன் வெப்பன்ஸா இருந்தாலும் கூட இது எல்லாம் இருநூறு வருஷமா இங்கேயே கிடக்கிற வெறும் கத்தி மட்டும்தான். இந்த கத்தி எல்லாத்தையும் இரும்புல தான் செஞ்சிருப்பாங்க. அதனாலேயே எல்லாம் துருப்பிடிச்சு ரொம்ப ரொம்ப வீக் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு கத்தியால என்னைய ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போதே அவருக்கு ரொம்ப பக்கத்திலேயே இன்னொன்னு ஒண்ணு வரும். மத்த உடஞ்சு போன ஸ்வாட் மாதிரி இல்லாம இது ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான ஒரு ஸ்வாடா இருக்கும். இந்த ஸ்வாடை பார்த்த உடனே எங்க இருந்து இப்படி ஒரு ஷார்ப்பான ஸ்வாட் வந்துச்சு அப்படின்றத பாப்பாரு. பார்த்தா அந்த ஸ்வாட்ல பிளம் பிளாசத்தோட சிம்பிள் இருக்கும். ஓஹோ, இது அவனோட ஸ்வாடா அப்படின்னு திரும்புறதுக்குள்ளேயே அடுத்த செகண்டே நம்ம சிங்மிங்கோ அவர் முன்னாடி வந்து நிப்பான். இப்ப அவர் மூஞ்சிலே காலை வச்சு உதச்சு அவரையும் வெளில தள்ளிடுவான். அப்ப இந்த எல்டர் சொல்லுவாரு, ட்ரிக்ஸை யூஸ் பண்ணலாம் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி உள்ள வந்துருவாரு. சோ உள்ள வந்தோடனே அவரு அந்த உடஞ்சு கிடக்கிற ஸ்வாட்ஸ் எல்லாத்தையும் பாப்பாரு. அதாவது அங்க குத்தி இருந்துச்சுல ஏற்கனவே இருந்த ஸ்வாட்ஸ், அது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன யோசிப்பாருன்னா, இதை தான் நீ விரும்புனியா மெடிசன் இம்மோர்டல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. இங்க இத்தனை பேரு இந்த புதையல்களுக்காக சண்டை போட வந்திருக்காங்க. இந்த டிவைன் வெப்பன்ஸோ இல்ல இந்த எனர்ஜி பில்லோ எதையோ ஒண்ணு எடுக்கணுன்றதுக்காக இங்க இவ்ளோ சண்டைகள் நடக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க வரவங்க எல்லாரும் வெறும் இந்த உடஞ்ச கத்திகளை மட்டும்தான் பார்க்க போறாங்க. இத பார்க்கணும், இப்படி அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ இதை யோசிச்சு கட்டினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. நீ என்ன யோசிச்சு இதை கட்டியிருந்தாலும் சரி, எனக்கு இங்க இருக்கிற இந்த டிவைன் வெப்பன் மேலலாம் ஆசையே இல்ல, என்னோட எய்ம்லாம் வேற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை பாப்பாரு. ஒரு சின்ன பாக்ஸ் நடுவுல இருக்குல்ல, அதை தான் பாப்பாரு. இதை பார்க்கும்போது நம்ம சிங்மிங்கும் அதுக்கு முன்னாடி நடந்து வருவான். அப்ப உனக்கும் எனக்கும் ஒரே எண்ணம் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்க பார்த்து கேட்பாரு. உடனே நம்ம சிங்மிங் சொல்லுவான், உங்களுக்கு வேணும்னா அங்க கீழே கிடக்கல, இது எல்லாத்தையும் பொறுக்கிட்டு இங்க இருந்து போயிருங்க அப்படின்பா. நான் இந்த மாதிரி ஜோக் பண்ற மூட்ல இல்லைன்னோனே நான் ஒன்னும் ஜோக் பண்ணல, உண்மையாதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. இப்ப நம்ம சிங்மிங் பிளம் பிளாசத்தை உருவாக்குன உடனே, பிளம் பிளாசமா இந்த டெக்னிக்கை நீங்க ரெஸ்டோர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரா. என்ன ஆச்சரியமா இருக்கா, இன்னும் போக போக நிறைய அதிர்ச்சியெல்லாம் உங்கள்ட்ட காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னமும் வேகமா அவர் அட்டாக் பண்றதுக்காக வருவான். செவன் பிளம் பிளாசம் ஸ்வாட், அதுல பிளம் பிளாசம் ஷவர் அப்படின்ற அட்டாக் தான். இந்த ஒரு அட்டாக்கை வச்சு கண்டினியூஸா ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த ஒரு அட்டாக்கை அவன் கண்டினியூஸா பண்றதுனால அவர் மேல அடுத்தடுத்து அடி விழுந்துகிட்டே இருக்கும். இந்த அடி எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம சிங்மிங் பார்த்தா அவரு இந்த அடியை பிளாக் பண்ணியிருப்பாரு. உடனே அவரு ஒரு மந்த்ரா மாதிரி ஒன்ன சான் பண்ண ஆரம்பிப்பாரு, அவரோட டெக்னிக்கை யூஸ் பண்ண போறதுன்றதுனால. சோ ரூட் வந்து தான் எல்லாத்துக்குமே சோர்ஸா இருக்கும். இந்த ரூட்ல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கும் இப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோனே நம்ம சிங்மிங் பின்னாடி வந்துருவான். அவரு திரும்பியும் அந்த மந்த்ராவை சொல்ல ஆரம்பிப்பாரு. இந்த எல்லா உலகத்துக்கும் மொத்த உலகத்துக்குமே ஒரே ஒரு பிக்னிங் மட்டும்தான் இருக்கும். இந்த பிக்னிங்கே ரெண்டா இருக்கும். ஒன்னு இன்னு, இன்னொன்னு யாங்கு. ஒன்னு நல்லது, இன்னொன்னு கெட்டது. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துதான் மொத்த உலகமே உருவாக்கி இருக்கு. அதுல இருக்கிற எல்லாமே உருவாகி இருக்கு. இந்த உலகம் ஆரம்பிச்சது இன்யாங்கு, இதை சேர்த்ததும் இன்யாங்கு தான், இது முடியறதும் இன்யாங்கா தான் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தான் தாய்ஜி அப்படின்னு சொல்லிட்டு தாய்ஜி இன்சைட் ஸ்வாட் ஆர்ட் அப்படின்னு ஒரு டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணுவாரு. இப்ப நம்ம செங்மிங் யோசிப்பான், தாய்ஜி இன்சைட் ஸ்வாட் ஆர்ட்டா, இது உடாங் செக்டை சேர்ந்த ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான மார்ஷியல் ஆர்ட், இதுதான் அவங்களோட அல்டிமேட் டெக்னிக்கும் கூட. இந்த டெக்னிக்கை நம்ம மூஜின் பண்ணும்போது இதோட இமிடேஷன் மட்டும்தான் பண்ணா. ஆனா இப்ப இந்த எல்டர் பண்றது உண்மையான தாய்ஜி இன்சைட் ஸ்வாட் ஆர்ட். அதோட ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்மை தான் அவர் இப்ப காட்டிக்கிட்டு இருக்காரு. இது ஜென்டிலா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இப்ப இந்த எல்டர் ஒரு விஷயத்தை யோசிப்பாரு, நீ உன்னோட சின்ன வயசுக்கு இந்த பிளம் பிளாசத்தை சீக்கிரமாவே உருவாக்கிட்ட, கண்டிப்பா உன்னை இப்படியே விட்டோனா நீ உடாங் செக்டையே ஒரு நாள் இல்லாம பண்ணிடுவ, அதனால உன்னைய இங்கே தோக்கடிச்சு ஆகணும். ஒருவேளை உன்னை எங்க செக்டர்ல சேர்த்துக்க முடியலனா நீ எந்த செக்ட்லயுமே இருக்க கூடாது, இப்பயே இந்த இடத்துலயே உனக்கு நான் சமாதி கட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெக்னிக்கை ஆரம்பிப்பாரு. நம்ம சிங்மிங்கு பின்னாடி திரும்பி பாப்பான், யாருமே இந்த இடத்துல இல்ல, யாரும் இந்த இடத்துல வரவும் இல்ல, அதனால அவன் என்ன பண்ணாலும் யாருக்கும் தெரியவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றதுக்கு முடிவு பண்ணுவான்.
டிஸ்ஹார்மனி. இந்த டிஸ்ஹார்மனி அப்படின்றது என்னன்னா, எதனால இந்த மவுண்ட் வா செக்டால இந்த உடாங் செக்டை தோக்கடிக்கவே முடியல அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது இப்ப இருக்கிற மவுண்ட் வா செக்ட் உடாங் செக்டை பத்தி பேசல, நம்ம சிங்மிங் வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடி இருக்கிற மவுண்ட் வா செக்ட் உடாங் செக்டால அப்ப மவுண்ட் வா செக்டால உடாங் செக்டை தோக்கடிக்கவே முடியல. இதுக்கான காரணம் என்னன்னா இந்த டிஸ்ஹார்மனி தான். ஏன் அப்படின்னா மவுண்ட் வா செக்டோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே ஷார்ப்னஸை பேஸ் பண்ணுது, உடாங் செக்டோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே ஜென்டில்னஸை பேஸ் பண்ணுது. இப்ப ஷார்ப்பான ஃபாஸ்டான ஸ்வாட் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணும்போது அது ஜென்டிலான ஸ்ட்ராங்கான ஸ்வாட் டெக்னிக்ஸ்க்கு தோத்து போகுது. அதுல ஒரு சின்ன வீக்னஸ் இருக்கு, அதுதான் இந்த டிஸ்ஹார்மனியை ஏற்படுத்துது. அப்படி ஏற்படுத்தினதுனால மட்டும்தான் இந்த உடாங் செக்டோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஒரு படி மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மவுண்ட் வாவோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் அதுகிட்ட தோத்து போயிரும்னு சொன்னாங்க. ஆனா இந்த டிஸ்ஹார்மனி எல்லாத்தையுமே நம்மளால ஒரே ஒரு விஷயத்தை வச்சு தடுக்க முடியும். எப்படி ஒரு தண்ணியை ஊத்துனோம்னா ஒரு ஃபயர் அணைஞ்சிரும். ஆனா அந்த ஃபயரே ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா அந்த தண்ணியையே வேப்பரைஸ் பண்ணிரும். எதுவா இருந்தாலும் சரி, எந்த பக்கம் அதிக பவர் இருக்கோ அந்த பக்கம் தான் இந்த டிஸ்ஹார்மனியே ஷிஃப்ட் ஆகும். இப்ப அதிக பவர் தான் நமக்கு தேவை. தாய்ஜியில தாவோ இருக்குன்னா எல்லாத்துலயுமே தாவோ இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே நேச்சர் தான். இந்த நேச்சர் ஃபுல்லாவே இந்த தாவோ இருக்கு. பிளம் பிளாசத்துலயும் இருக்கு. பிளம் பிளாசத்தை பக்கத்துல இருக்கிற அந்த இலைகள் இருக்குல்ல, அதுல கூட தாவோ இருக்கு. இப்ப நான் இங்க யூஸ் பண்ண போறதும் செவன் பிளம் பிளாசம் ஸ்வாட் தான். ஆனா அதுல ஒரு லெவல் அதிகமா யூஸ் பண்ண போறேன். இப்ப முடிஞ்சா எடுத்துட்டு வாங்க உடாங் செக்ட், உங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸை முடிஞ்சா எடுத்துட்டு வாங்க, நான் யாருன்றத காட்டுறேன். இது மவுண்ட் வா செக்டோட உண்மையான டெக்னிக். இந்த டெக்னிக்கை யாரு காப்பி அடிச்சாலும் சரி, அவங்களால இதோட உண்மையான அர்த்தத்தை என்னைக்குமே புரிஞ்சுக்க முடியாது. அதனாலதான் அந்த சதனஜுமே இதோட இமிடேஷன் மட்டும் தான் பண்ணாங்களே தவிர இதோட உண்மையான டெக்னிக்கை அவங்களால கொண்டு வரவே முடியாது. இப்ப அந்த டெக்னிக்கை தான் நம்ம சிங்மிங் பண்ண போறான். Twenty four strokes of plum blossom sword art. அதுல பிளம் பிளாசம் ஸ்கேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை உருவாக்குவான். இவனோட பிளம் பிளாசம் இமிடேஷன்ஸே எக்கச்சக்க ஸ்வாட் மிரேஜஸ உருவாக்கும். அது மூலமா அந்த தாய்ஜி இன்சைட் ஸ்வாட் ஆர்ட்டை ஒரு ஒரு பக்கமா உடைக்க ஆரம்பிப்பா. ஒரு இடத்துல உடைச்சவன் அடுத்து அவனோட எல்லா இமிடேஷன்ஸும் ஒன்னா சேர்ந்து மொத்தமா அந்த தாய்ஜி இன்சைட் ஸ்வாட் ஆர்ட்டை எல்லா பக்கம் இருந்து உடைச்சிருங்க. இப்ப அந்த எல்டர் யோசிப்பான், இவன் அந்த தாய்ஜி இன்சைட் ஸ்வாட் ஆர்ட்டை உடைச்சிட்டானா, ஆனா இப்படி ஒரு ஸ்வாட் டெக்னிக் எப்படி எக்ஸிஸ்ட் ஆச்சு, இது எங்களோட அல்டிமேட் டெக்னிக் ஆச்சே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். திரும்பியும் அது மூலமா சிங்மிங் திரும்பியும் அந்த எல்டரை தாக்குறதுக்காக வருவான். இப்பதான் அந்த தாய்ஜி இன்சைட் ஸ்வாட் ஆர்ட்டை அவன் உடச்சிட்டான்ல. சோ இப்ப இந்த எல்டரை தாக்க வரும்போது இந்த எல்டர் அவனுக்கு பக்கத்துல ஒரு இன்னர் கோர் இருக்கும். சோ அவுட்டர் கோரை உடச்சி உடச்சிட்டான். இப்ப இன்னொரு ஒரு கோர் இருக்கும், அதை உடைக்கிறதுக்காக வருவான். இப்ப அதையும் நம்ம சிங்மிங் அவனோட கையாலேயே உடைச்சிருவான். அதை உடைச்ச உடனே அவனை தடுக்கிறதுக்காக இந்த எல்டரும் தனியா கையிலேயே இன்னொன்னு ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருப்பாரு, அவரோட இன்டர்னல் எனர்ஜியோட ஒரு பால் மாதிரி. சோ அதை வச்சு நம்ம சிங்மிங்க அவர் பிளாக் பண்ணுவாரு. இந்த ரெண்டு அட்டாக்கும் பக்கத்துல பக்கத்துல மீட் ஆனதுனால ஒரு பெரிய அதிர்வு ஏற்படும். சொல்லப்போனா எவ்வளவு பெரிய அதிர்வுனா, கீழே ஏறி வந்துகிட்டு இருக்காங்கல்ல இவங்க எல்லாருக்கும் மேல ஏதோ ஒண்ணு பெருசா நடக்குது அப்படின்னு தெரியற அளவுக்கு ஒரு அதிர்வு ஏற்படும். இப்ப இந்த டெக்னிக் ரெண்டும் கம்ப்ளீட் ஆகி ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு திசையில போய் விழுந்துருவாங்க இவங்க ரெண்டு பேரும். இப்படி விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்டர் தான் ஃபர்ஸ்ட் யோசிப்பாரு, நீ என்னோட இன்சைட் ஸ்வாடாட்ட உள்ள பியர்ஸ் பண்ணிட்டியா, அதுவும் உன்னோட ஸ்வாட வச்சு, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, எங்க போனா அவன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பாப்பாரு. அதான் நம்ம சிங்மிங்கும் இங்க அப்படியே இருப்பான், மயக்கெல்லாம் போட்டிருக்க மாட்டான். அவன் வந்து இந்த இவ்வளவு இன்டர்னல் எனர்ஜி யூஸ் பண்ணிருக்கான், அதனால அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகிறது, இவ்வளவு பெரிய டெக்னிக்கா பிளாக் பண்ணிருக்கான், எதுவுமே இல்லாம நம்ம சிங்மிங்கும் அதே மாதிரி எந்திரிச்சு நின்றுவான். அடி இருக்கும், அதாவது எக்ஸ்டர்னலா இன்ஜுரிஸ் இருக்கும். ஆனா நம்ம சிங்மிங் இந்த அட்டாக்க சர்வைவ் பண்ணிட்டான். அதுவும் ஒரு வுடாங் செக்டோட எல்டரோட அட்டாக்க பிளாக் பண்ணது மட்டும் கிடையாது, அதை டிராலையும் முடிச்சிருக்கான், அதை கேன்சல் அவுட் பண்ணியிருக்கான். இதுதான் அவருக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். இப்படி ஒருத்தன் எங்கிருந்து வந்தான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா நம்ம சிங்மிங் இன்னும் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசிபிள் கூட கிடையாது, வெறும் ஒரு தேர்ட் கிளாஸ் டிசிபிள். இது நான் தோத்ததா தான் அர்த்தம், இதை நான் டிரான் கூட சொல்ல முடியாது அப்படின்னு அந்த எல்டரே முடிவு பண்ணிக்கிறவாரு. இப்ப அவர் கண்ணு முன்னாடி நிக்கிற அவனை பார்த்து அவனுக்கு அவருக்கு பயம் இல்ல, ஒரு ஆச்சரியம். இப்படி ஒருத்தனால இருக்கவே முடியாது, இப்படி ஒருத்தன் பிறந்திருக்கவே வாய்ப்பு இல்ல அப்படின்னு ஒரு ஆச்சரியம் அவருக்கு. அந்த எல்டர் திரும்பி தன்னோட ஸ்வாட் எடுத்துருவாரு. இது என்னோட ஃபைனல் அட்டாக்கா இருக்க போகுது அப்படின்னு நம்ம சிங்மிங்க பார்த்து சொல்லுவாரு. நம்ம சிங்மிங் உடனே எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, ஏன்னா என்னோட ஃபைனல் அட்டாக்கும் ரெடின்பா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் திரும்பி அவங்க ஃபைட்டை கண்டினியூ பண்ணலான்னு போறப்ப கரெக்டா இப்ப கிளவுட் ஸ்ட்ரைடை யூஸ் பண்ணி நம்ம ஹியோவானும் அந்த இடத்துக்கு வந்துருவாரு. சோ இந்த எல்டர் லேட்டா தான் இங்க வருவாரு, அவனுங்கெல்லாம் தடுத்துக்கிட்டு இருந்தார்ல. சோ இப்ப இவரும் வந்துட்டாரு. இவரை பார்த்த உடனே தான் நம்ம சிங்மிங்க்கு தோணும், ஆ இது ஒன்னும் ஒரு டியூவல் கிடையாது, இது ஒரு பேட்டில் ஃபீல்டு, யாரு வேணாலும் உள்ள வரலாம், நான் இதை ப்ரெடிக்ட் பண்ணாம போயிட்டேன் அப்படின்னு. ஏன்னா இவர் ரெண்டு எல்டரை, அதுவும் ஒரே நேரத்துல ரெண்டு உடாங் செக்ட் எல்டரை சமாளிக்கிறது நம்ம சிங்மிங்கே கொஞ்சம் கஷ்டம்தான். இப்ப இந்த ஹியோவான் எல்டரு நேரா அந்த உடன் பாக்ஸ் எடுக்கிறதுக்காக போவான். நம்ம சிங்மிங் அதை தடுக்கலான்னு போவான். பார்த்தா இந்த ஹியோசான் எல்டரு, ஆ நீ போகவனே விடமாட்டேல்ல, நீ ஏன் கூட சண்டை போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை தடுத்து வச்சிருவாரு. இப்ப நம்ம சிங்மிங் இந்த பக்கமும் போக முடியாது, அந்த பக்கமும் போக முடியாது. யாராவது ஒருத்தரை தான் எதிர்க்கணும் அப்படின்னா நம்ம சிங்மிங் கண்டிப்பா சமாளிச்சிருவான். ஆனா ரெண்டு பேரையும் இப்ப இருக்கிற நிலைமைக்கு அவன் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். சோ இப்ப நம்ம சிங்மிங்க இந்த ஹியோசான் எல்டர் மொத்தமா தடுத்து வச்சிருவாரு. அப்ப இந்த ஹியோவான் எல்டர் இருப்பார்ல, அவர் போயிட்டு அந்த பாக்ஸ் எடுக்கலான்னு போவாரு. இந்த பாக்ஸ்ல தான் இந்த ஆரிஜின் எனர்ஜி பில் இருக்கணும், நாங்க இவ்ளோ நாளா தேடினதுக்கு இதுதான் பரிசு அப்படின்பாரு. உடனே நம்ம ஹியோசான் எல்டரு என்கிட்ட அதை தூக்கி போடுன்னோனே இவரும் அதை எடுத்து தூக்கி போட்டுருவாரு. நம்ம சிங்மிங்கா இங்க இருந்து ச்சே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இவரு இதை திறந்து பார்க்க போறாரு. இதுல ஆரிஜின் எனர்ஜி பில் இருந்தாலும் சரி, இல்ல அதை உருவாக்குற மெத்தட் இருந்தாலும் சரி, இல்ல ரெண்டுமே இருந்துச்சுனாலும் சந்தோஷம்தான். ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு இதுல கிடைக்க போகுது, ஃபைனலா இதுல இருக்க போகுது இந்த ஆரிஜின் எனர்ஜி பில் அப்படின்பாரு. பார்த்தா நம்ம சிங்மிங் அங்கிருந்து சொல்லுவான், லூசு பசங்க இதை ஓபன் பண்றானுங்களே அப்படின்னு. அந்த எல்டர் அதை பொறுமையா ஓபன் பண்ணார்ல, அவர் யோசிக்கிறது ஏன் ஏன் அப்படின்னு. உடனே அந்த ஹியோவான் எல்டர் என்னாச்சு சீனியர் பிரதர் அப்படின்னு கேட்பாரா. ஏன் இதுல ஒண்ணுமே இல்ல அப்படின்னு பாரு. பார்த்தா அதுல ஒண்ணுமே இருக்காது. என்னாச்சு இதுல ஏன் ஒண்ணுமே இல்ல, ஏதாவது ஹிடன் வால்ட் ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே காணோம். ஒரு பாக்ஸும் இதுல எக்ஸ்ட்ரா பாக்ஸ் இருக்கா? ஒண்ணுமே இல்ல. இது ஒரு கேவலம். எங்க எல்லாரையும் இங்க வர வச்சு இவ்ளோ பெரிய கேவலம் இது. யோ மெடிசன் இம்மார்டல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்திக்கிட்டே அந்த பாக்ஸை கீழே போட்டு உடைச்சிருவாரு. இந்த பாக்ஸ்ல ஒரு கருமமுமே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கத்திக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த ஹியோவான் எல்டரும் யோசிப்பாரு, நம்ம இவ்ளோ தூரம் வந்தது வெறும் இந்த துருப்பிடிச்ச கத்தியவும் இந்த எம்டி பாக்ஸையும் பாக்குறதுக்கு தானா? அப்ப இந்த ஸ்வாட் கிரேவியார்டு எதுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு, இவ்ளோ பெருசா எதுக்காக உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அங்க இருந்து ஒருத்தன் வந்து பேசுவான், யோ பைத்தியக்காரனுங்களா, நான் அப்பவே சொன்னேன், இத போய் நீங்க தொடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மூளையே கிடையாதா? ஆ, நீங்களா கண்ணு தெரியாதவங்களா, இல்ல மூளை இல்லாதவங்களா, இல்ல ரெண்டுமே வா? நான் தான் அவ்வளவு தூரம் சொல்றேன்ல, உங்களுக்கு எவ்வளவு தூரம் ஏதாவது பேராசை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கத்திக்கிட்டே இருப்பான். நம்ம சிங்மிங்கு இந்த ஸ்வாட் கிரேவியார்டுக்கு வரதுக்கு முன்னாடி இங்க ஆரிஜின் எனர்ஜி பில் இருக்கும் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். ஆனா வந்ததுல இருந்து இந்த டிராப் எல்லாத்தையும் பார்த்து, இதுக்கப்புறம் வேம்பயர் பேட்ஸையும் பார்த்து, ஏன் ஜியாங்ஷிஸ் கூட இங்க இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் இதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த ஸ்வாட் கிரேவியார்டு எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு. இது ஒருவேளை ஒரு டெஸ்டா, அதாவது மெடிசன் இம்மோர்டல்னு ஒருத்தவர் அவருக்கு அப்புறம் வரப்போறவங்களுக்கு இது ஒரு டெஸ்டா வச்சிருந்தாருன்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா டெஸ்ட்னு இருந்துச்சுன்னா ஒரு பிரைஸ்னு ஒரு எண்டுல கொடுப்பாங்க. ஆனா அந்த டெஸ்ட்ல யாரும் சாகக்கூடாது. உள்ள வரவன் எல்லாருமே செத்துட்டானா இது ஒரு டெஸ்டா இருக்க முடியாது. அப்படின்னா இதை வேற எதுக்காகவோ தான் உருவாக்கி இருக்கணும். இந்த இடத்த உருவாக்குனது யாரு? Medicine immortal. அவரு ரொம்ப ரொம்ப நல்லவரா வாழ்ந்தாரு. அவர் நிறைய மக்களுக்கு உதவி செஞ்சு அது மூலமா நிறைய நல்ல காரியங்களை செஞ்சிருக்காரு. ஆனா இந்த இடத்துல அந்த மாதிரி சொல்றதுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்கா? இதை உருவாக்குனது மெடிசன் இம்மோர்டல். ஆனா அவர் உருவாக்குன இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் கூட இல்ல. இந்த இடத்துல வெறுமனேன்னு கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கு. மொத்த கெட்ட விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து வச்சா ஒரு இடம் எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த இடத்தை உருவாக்கி இருக்காரு. இந்த இடத்தோட என்ட்ரன்ஸ்ல இருந்து இப்ப கடைசி வரைக்கும் ஆபத்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படின்னா இந்த பாக்ஸ்லயும் ஆபத்து இல்லாம இருக்குமா என்ன? கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை இந்த பாக்ஸ்லயும் இருக்கு. அதுக்குதான் அதை தொட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் பேசிக்கிட்டே இருந்தான். ஆனா இவனுங்க போயிட்டு அதை தெரியாம கவனக்குறைவா தொட்டுட்டானுங்க. இப்ப இதனாலே இவனுங்களுக்கு பிரச்சனை வந்துரும். ச்சே, இதெல்லாம் ஏன்டா எனக்கு எரிச்சலா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் கத்திக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம பேக்சுனும் மத்தவங்களும் ஏறி வந்துருவாங்களா? நம்ம பேக்சுன் பாப்பான், இவன் என்ன ரெண்டு எல்டருக்கே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு தெரியறான், அவனுங்களும் பேசாம மூடிட்டு இருக்கானுங்க, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு மேல ஏறி வந்து பாப்பான். இப்பதான் இந்த ஹியோவான் எல்டருக்கே புரியும், ஒருவேளை பாக்ஸ்ல பிரச்சனை இல்லைன்னா அப்ப அந்த கல்லுலதான் பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவான் பாரு. பார்த்தா அந்த கல்லு அதிர ஆரம்பிச்சிரும்.
செத்தோண்டா நம்ம அப்படின்னு இப்பவே இந்த ஹியோவான் எல்டருக்கு தெரிஞ்சிரும். ஏன்னா இவ்வளவு நேரமா கண்ணை மூடி இருந்தவன் இப்ப கண்ணை திறந்துருவான். அப்பவே தெரிஞ்சிருச்சு ஆபத்து வரப்போகுதுன்னு. ஆபத்து இவனுங்களுக்கு அளவெடுத்து வராது, அளவில்லாம வரும். எப்படின்னா அந்த போல்டர் இருக்குல்ல, அந்த போல்டர் எந்த இடத்துல இருந்துச்சோ அங்கிருந்து ஒரு சின்ன விரிசல் ஆரம்பிக்கும். என்னடா பைப்புல லைட்டா விரிசல் விழுகுது அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். உடனே இந்த உடாங் செட்டும் திரும்பியும் நம்ம பேக்சுனும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிடுவானுங்க. அப்ப நம்ம பேக்சுன் பாப்பான், என்னடா விரிசல் லைட்டா டெவலப் ஆகுதேடா அப்படின்ற மாதிரி இந்த விரிசல் நம்ம பேக்சுனை தாண்டி இன்னும் கீழே இருக்கிறவங்களுக்கு போய் இவனுங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஃப்ரேம்ல அப்படியே ஃபுல்லா படம் எடுத்து நிக்கும். என்னது இது, யாரு செலவே இல்லாம இங்க போய் இவ்வளவு பெருசா வரைஞ்சு வச்சிருக்காரு? ஓஹோ வரையலையா, நம்ம சாவுதான் கண்ணு முன்னாடி தெரியுது போல, ச்ச அப்படின்ற மாதிரி எல்லாரும் அமைதியா பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. என்னடா இது நடக்குது அப்படின்னு நம்ம பேக்சுன் ஆச்சரியமா இருக்கும் போது நம்ம சிங்மிங் அங்க வருவான். ச்ச இவனுங்கெல்லாம் இப்படிதான்டா, பேக்சுன் பிரதர் நீங்க கவலைப்படாதீங்க, நான் சிங்மிங், எந்த இடமா இருந்தாலும் சரி, ஏன் வானமே இடிஞ்சு விழுந்தாலும் அதுல ஒரு ஓட்டையை போட்டு வெளில போறவன் தான் இந்த சிங்மிங் அப்படின்னு சொல்லிட்டு மேல பாப்பான். மேல பாத்துட்டு ஐயோ இங்க ஒரு ஓட்டை கூட இல்லையே, எப்படி வெளில போறது அப்படின்னு நம்ம சிங்மிங்கு அப்படியே பேக்சுனை பார்த்து அமைதியா சொல்லுவான். உடனே பேக்சுன் இதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியா பார்த்துக்கிட்டே இருப்பான். ஐயோயோ அப்படின்னு அப்புறம் தான் அவனுக்கு ரியலைஸே ஆகும். சை அப்படின்னு சொல்றதோட கரெக்டா இந்த இடமே இடிய ஆரம்பிச்சிருச்சு. மொத்த இடமும் இடிய ஆரம்பிச்சோடனே இவனுங்க எல்லாரும் ஏதாவது பண்ணுடா ஏதாவது பண்ணுடா அப்படின்னு நம்ம சிங்மிங்க பார்த்து சொல்லுவானுங்க. யோ நான் சிங்மிங்னு பேர் வச்சிருக்கேன் தாயா, அதுக்காக இதுல என்னையா பண்றது, மொத்தமும் இடிஞ்சு விழுகும் போது நான் மட்டும் என்னையா பண்ணுவேன்? இல்ல இல்ல நீ தானே சிங்மிங்கு, நீ ஏதாவது பண்ணிதான் ஆகணும், உன்னால எதுவுமே பண்ண முடியாதான் நம்ம பேக்சுன் கேட்கும் போது, சீனியர் பிரதர் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்க வாழ்க்கையை பத்தி யோசிச்சு பாருங்க. எல்லா வாழ்க்கையிலையும் மனுஷங்க சாகதான் போறாங்க, சாவுன்றது மனுஷனுக்கு கண்டிப்பா வரும். இதனால உங்க வாழ்க்கை மேல இருக்க ஆசைய இப்பயோட தூக்கி போடுங்கன்னு சொல்லும் போது, டே பைத்தியக்காரா, இப்ப நம்ம சாக போறோம்டா, லிட்டரலா சாக போறோம், இப்ப வந்து இந்த அட்வைஸ் எல்லாம் தேவையா அப்படின்னு மூணு பேர் கோரசா கத்துவானுங்க. நம்ம ஜாங்கு ஜோகுலு பேக்சுன்னு. இந்த ஹியோசான் எல்டரு மறுபடியும் மூளையோட வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களோட டிசிபிள்ஸ் கிட்ட ஒரு உத்தரவு போடுவான். நீங்க எல்லாரும் மேல இருந்து கீழே வர போற அந்த கல்லு எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிங்க அப்படின்னு, எதுவும் கீழே விழுகாம தடுத்துடலாமா, அதாவது தூள் தூளா ஒழுக வச்சிடலாம் அப்படின்னு. இவனுங்களும் போயிட்டு ஓகே எல்டர் அப்படின்னு சொல்லிட்டு தாய்ஜி ஸ்வாட் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்னு உருவாக்குவானுங்க. அதுல பாகுவா அப்படின்னு ஒரு ஸ்வாட் ஃபார்மேஷனை உருவாக்குவானுங்க. சோ இது மூலமா எல்லாரும் வேக வேகமா வர எல்லா கல்லையும் வெட்டிக்கிட்டே இருப்பானுங்க. ஆனா விழுகிற கல்லு எக்கச்சக்கமா இருக்கும். சோ இதை தடுக்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம சிங்மிங் யோசிப்பான், இது வேஸ்ட், இதனால நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, கண்டிப்பா இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கணும், என்ன இது ஸ்வாட் கிரேவியார்டு. இந்த ஸ்வாட் கிரேவியார்டை உருவாக்குனது மெடிசன் இம்மோர்டல். இந்த மெடிசன் இம்மோர்டல் நினைச்சது படிதான் இந்த ஸ்வாட் கிரேவியார்ட்ல இது வரைக்கும் எல்லாமே நடந்திருக்கு. ஆனாலும் ஒருத்தர் இத்தனை பேரையும் கொலை பண்ணணும்னு நினைப்பாரா? இல்ல, கண்டிப்பா இங்க இருந்து வெளியே தப்பிச்சு போறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கணும். யோசிச்சு பாரு யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்படி ஒரு இடம் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த இடத்துல பிரச்சனைகள் மட்டும்தான் இருந்திருக்கு. எல்லாமே பிரச்சனையா இருந்த இந்த இடத்துல கண்டிப்பா இதுல இருந்து வெளில போறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல எந்த பிரைஸும் இல்ல. அதுக்கு பதிலா அக்கச்ச எக்கச்சக்க டிராப் இருந்துச்சு. தேவையே இல்லாம துருப்பிடிச்சு போன நாலு கத்தி இருந்துச்சு. இது எல்லாத்தையும் பாக்குறதுக்கு இப்படி ஒரு இடத்த உருவாக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படின்னா தப்பிச்சு போறதுக்காவது ஏதாவது ஒரு இடம் விட்டுதானே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு நம்ம சிங்மிங்க்கு ஒரு ஐடியா வரும். அதேதான் அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்து கீழே பாப்பான். கீழே அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு அப்படின்னு பேக்சுன் கேட்கும் போது கீழே குதிக்கணும், எல்லாரும் கீழே குதிங்க அப்படின்னு சொல்லிடுவான். நம்ம சிங்மிங் இப்படி கீழே குதிங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பேக்சுனும் மத்த மவுண்ட் வா டிசிபிள்ஸும் எதை பத்தியும் கேட்காம உடனே கீழே குதிச்சிருவாங்க. அப்ப அந்த எல்டர் யோசிப்பாரு, என்ன இவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்காங்களா, எதை பத்தியும் கேட்காம அவங்க பாட்டுக்கு கீழே குதிச்சிட்டாங்களே, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு யோசிப்பாரு. அப்ப நம்ம சிங்மிங் கிட்ட அவர் கேட்பாரு, இப்படி கீழே குதிச்சா நம்ம சாவுக்கு இன்னும் தேடி போறோமே அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல ஏதோ ஒண்ணு கீழே குதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் சொல்லிடுவான். எதை பத்தி என்ன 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 ஏதுன்னு சொல்ல மாட்டான். உடனே இதை கேட்டுட்டு அந்த ஒடாங் செக்டோட டிசிபிள்ஸ் எல்லாம் அமைதியா நிப்பானுங்க. டேய் பைத்தியக்காரனுங்களா, உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்கள்கிட்ட எனக்கு காது கேட்கலையா, கீழே குதிக்கடானா குதிக்க வேண்டியதானடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வேக வேகமா பின்னாடி இருந்து அடிச்சு கீழே தள்ள ஆரம்பிச்சிருவான். இவனுங்களும் அங்கிருந்து வேகமா குதிச்சிட்டு இருப்பானுங்களா. அப்ப நம்ம சிங்மிங்கும் மேல இருந்து கீழே குதிச்சிருவான். இப்ப நம்ம சிங்மிங்கு கீழே குதிச்சுட்டு அங்கே ஒட்டிக்கிட்டு இருந்திருப்பானுங்கல்ல, அதாவது இந்த மலை மேல ஏறிக்கிட்டு இருந்திருப்பானுங்கல்ல, அவனுங்களையும் பிடிச்சி கீழே தள்ள ஆரம்பிச்சிருவான். அவனுங்களால எத்தனை பேரை முடியுமோ அத்தனை பேரை தள்ளுவான். இப்ப இந்த எல்டர் யோசிப்பாரு, இது ரொம்ப ரொம்ப கிரேசியான ஒரு பிளான் தான். ஆனாலும் அவன் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பண்ணான். அவரோட இன்சைட் ஸ்வாட் ஆட்டையே கேன்சல் பண்ணான். அப்படி கேன்சல் பண்ணதுனால தான் நினைச்சதை விட இவன் ரொம்ப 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 பெரிய ஆளா இருக்கான், கண்டிப்பா இவன் கிட்ட பிளான் இல்லாமலாம் எதுவும் சொல்லியிருக்க மாட்டான், சரி நம்மளும் அவனை நம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் எல்லாரையும் ஜம்ப் பண்ண சொல்லிடுவாரு. இவரு ஜம்ப் பண்ண உடனே அவனுங்களும் கீழ இருந்து ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிரும், மேல இருந்து ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப எல்லாரும் கீழே போயிருவானுங்களா. போகும்போது ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டே போயிட்டு இருப்பானுங்க. நம்ம சிங்மிங் அவனோட இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி ரொம்ப வேகமா கீழே போய் லேண்ட் ஆகுவான். இப்ப அவன் கிட்ட நம்ம ஜாங்கு ஜோகுலும் சொல்லுவாங்க, நம்ம வந்த வழி எல்லாமே மூடி இருக்க சிங்மிங், எந்த வழியுமே இல்ல அப்படின்னு. எனக்கு தெரியும் அந்த பைத்தியக்கார மெடிசன் இம்மோர்டல் இந்த மாதிரிதான் ஏதாவது பண்ணி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் கத்திக்கிட்டு இருப்பான். நம்ம சிங்மிங் சுத்தி முத்தி பாப்பான். ஒருவேளை இந்த ராக் வால்ஸ் எதையாவது வெட்டிட்டு போகலாம், ஆனா அது மூலமா இந்த ராக் எல்லாம் இன்னும் வேகமா இவங்க மேல வந்து விழுக ஆரம்பிச்சிரும். சோ இவங்களே இவங்க சாவை இன்னும் சி ஸ்பீடா பண்ணிக்கிருவாங்க. அதனால அதை பண்ணக்கூடாது, வேற ஏதாவது ஒரு வழிதான் இருக்கணும். அந்த அந்த மெடிசன் இம்மோர்டல் அப்படி என்ன வழியை விட்டு வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்றதான் நம்ம சிங்மிங் தேடிக்கிட்டே இருப்பான். என்னது என்னதுன்னு பார்க்கும்போது நம்ம சிங்மிங் நிக்கிறான்ல, அந்த இடம் வந்து ஏதோ ரொம்ப ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கும். அதாவது இவன் நிக்கிற அந்த மண் இருக்குல்ல, அந்த மண்ணை பார்த்தா அந்த மண்ணுக்கு கீழே இருக்கிறது நார்மலா தர மாதிரி இருக்காது, ஏதோ வித்தியாசமா இருக்கும். கீழே தான் ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் உடனே எல்லாரும் உங்க ஸ்வாட் எடுங்க, எடுத்து இப்பவே கீழே என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே எல்லாரும் அவங்களோட ஸ்வாட் எடுத்து அப்படி கீழே என்ன இருக்கு என்ன இருக்குன்னு பாத்துக்கிட்டே இருப்பானுங்க. எல்லாருக்குமே ஏதோ ஒண்ணு தட்டுப்படும், ஏதோ ஒண்ணு வித்தியாசமான சவுண்ட் கேட்கும். அப்ப நம்ம பேக்சுன் தான் சொல்லுவான், இது மெட்டல், நம்மளுக்கு கீழே இருக்கிறது மெட்டல், இந்த மண்ணுக்கு கீழே ஒரு பெரிய மெட்டல் போர்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேக்சுன் சொல்லுவான். உடனே நம்ம சிங்மிங்கும் நான் யோசிச்சது சரிதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது விலகுங்கடா, அதை வெட்டுறதுக்கு இந்த வேங்கை மாவன் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கத்திக்கிட்டு இந்த உடாங் செக்டோட எல்டர் வருவான். யோ பைத்தியக்காரு, யோ கிளவா, உன்ட்டெல்லாம் சொன்னா ஒரு தடவை சொன்னா புரியவே புரியாதேயா, நீலாம் எப்படியா இத்தனை நாள் உயிரோட இருந்த, போய் தொலையா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உதச்சு அந்த பக்கமா தள்ளி விட்டுருவான் நம்ம சிங்மிங்கு. அப்ப அந்த உடாங் செக்டோட எல்டர் ஹியோசான் வந்துட்டு ஒரு ரியாக்ஷன் வச்சிருப்பாரு. அது எப்படி தெரியுமா இருக்கும்? டேய் நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன்டா, கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நாரடிச்சிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம சிங்மிங் உடனே இந்த போல்டர் எல்லாம் கீழே வரப்போகுதுன்னா அதுக்குள்ளேயும் இதுல ஏதாவது ஒரு வழி இருக்கணும், அதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம பேக்சுன் பக்கத்துல ஏதோ ஒண்ணு இருக்கும். இதேதான், யோ வேங்கை மாமா வேங்கை மாமா நீயே நீ வெட்டுறதுக்கு வேலை வந்துருச்சு இங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கூப்பிடுவான். ஓ வந்துட்டேன், ஏன் வெட்டுறதுக்கு வேலையா, என் கத்திக்கு வேலை வந்துருச்சுங்களா, தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட என்ஹான்ஸ்டு ஆராவை யூஸ் பண்ணி அந்த இருந்த அந்த மொத்த பாதையும் வெட்டிடுவாரு. அதாவது இந்த மெட்டல் போர்டு இருக்குல்ல, சோ இந்த இடத்துலயும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். எப்படி அவங்க மேல ஒரு என்ட்ரன்ஸை பார்த்தாங்களோ அதே மாதிரி கீழேயும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். இதை தான் இப்ப வெட்டியிருப்பாங்க. இதை வெட்டின உடனே இது ஒரு பள்ளத்தை உருவாக்கும். பார்த்தா இதுக்குள்ளேயும் போகணும் போல. இப்ப வேற வழியே கிடையாது, இதுக்குள்ள போனா மட்டும்தான் நம்ம பொழைக்க முடியும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சியோலையும் பேச்சுனையும் உள்ள தூக்கி போட்டுருவான். போட்டுட்டு எல்லாரும் உள்ள குதிங்க, நீங்க சாக விருப்பம் இல்லைன்னா நீங்க இதுக்குள்ள குதிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்லுவான். உடனே எல்லாரும் வேக வேகமா வந்து உள்ள குதிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அப்பாடியோ எல்லாரும் உள்ள குதிச்சிட்டாங்க போல எப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா நம்ம சிங்மிங் திரும்பி பாப்பான். பார்த்தா அங்க நம்ம பெக்கர் பீசி இப்பதான் நடந்து வந்துகிட்டு இருக்கோம். யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா, இங்க அடிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, இவங்களையும் நம்ம கூட்டிட்டு வந்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துகிட்டு இருப்பாரு. சை இப்ப இது வேறயா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் நேரா அவங்க கிட்ட போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஒருத்தரா தூக்கி போட்டுட்டு இருந்தால இப்ப அப்படியே கும்பலா புடிச்சு மொத்தமா தூக்கி போட்டுருவான் எல்லாரையும், போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம சிங்மிங் யோசிப்பான், நான் ரெண்டாவது தடவை டிக்கெட் வாங்குறதுக்கு எல்லாரும் ஸ்டாம்ப் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களாடா, விட மாட்டேன்டா, நான் கண்டிப்பா இந்த தடவை உயிரோடவே இருப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் பக்கத்திலே ஒரு கல்லு வந்து விழுகுமா. ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் ஓடு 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 ஓடு, எல்லாம் விழுகுது, ஓடு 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 அப்படின்னு ஓடும்போது பார்த்தா இவன் முன்னாடி அந்த எல்டர் நின்னுகிட்டே இருப்பான். ஐயோ யோ நீ ஏன் நிக்கிற, உள்ள போக வேண்டியதானே அப்படின்னு போது அந்த எல்டர் மேலேயே ஒரு கல்லு விழுகிறதுக்கு வரும். அந்த எல்டர் அப்படியே பராக் பாத்துக்கிட்டு இருப்பாரு. ஐயோ ராமா, இந்த மாதிரி கல்லு சடை கூட எல்லாம் ஏன் என்னை கூட்டு சேர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் அவரை பிடிச்சு அந்த கல்லுல இருந்து அவரை தடுக்க வச்சு, நீங்க எல்லாரும் ஸ்டாம்ப் அடிச்சு என்னைய டிக்கெட் வாங்குறதுக்காண்டா எல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விட மாட்டேன்டா நான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் அந்த கல்லுலயே வந்து அப்படியே ஜம்ப் பண்ணி ஸ்ப்ரிங் மாதிரி தன்னோட காலை யூஸ் பண்ணி அப்படியே வேகமா அந்த ஓட்டைக்குள்ள போவான்.
பார்த்தா நம்ம சிங்மிங் என்ன நினைப்பானா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள விழுந்தோமா, அதே மாதிரி இதுலயும் ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள போனாதான் நம்ம தப்பிக்கிறதுக்கு இடம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள வேகமா போவான். பார்த்தா அரை கிலோமீட்டர்லாம் இல்ல, அஞ்சடியில இருக்கும். அஞ்சடியில உள்ள என்ட்ரன்ஸ்ல வந்து கீழே தர இருக்கும். அதனால எவ்வளவு வேகமா போனானுங்களோ அவ்வளவு வேகமா நம்ம சிங்மிங்கும் அந்த எல்டரும் அப்படியே அவனுங்க முகரையிலே போய் மோதுவானுங்க. எவன்டா அவன் இங்க தரைய வச்சது, இந்த மெடிசன் இமோர்டல் ஒன்ன கூட நம்ம நினைக்கிற மாதிரி பண்ண மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான் நம்ம சிங்மிங்கு. ஒரு வழியா இவனுங்க எந்த வழியா அந்த உள்ள இறங்குனானுங்களோ அந்த இடத்துலயும் கல்லு வந்து அடைச்சிரும். இப்ப அடைச்சதுக்கு அப்புறம் நம்ம சிங்மிங்கு கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சிருவான். எந்திரிச்சிட்டு அவன் கிட்ட தான் பாஸ்பரஸ் அண்ட் பேர்ல்ஸ் இருக்குல்ல, சோ அதை வச்சு அப்படியே என்னாச்சு அப்படின்றத பாத்துக்கிட்டு இருப்பான். அப்படி பார்க்கும்போது இந்த இடம் தான் அது. இந்த மெடிசன் இமோர்டல் இந்த ஸ்வாட் கிரேவியார்ட யார் யாரெல்லாம் தேடி வராங்களோ அவங்க தப்பிக்கிறதுக்காக இந்த இடத்தை தான் உருவாக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் யோசிப்பான். ஆனா உண்மையிலேயே இந்த இடம் இவங்களை காப்பாத்துமா இல்லையான்றது அந்த மெடிசன் இமோர்டலுக்கே தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இந்த போர்டர் எல்லாம் விழுந்தாதான் இவங்க தப்பிக்க போறாங்களா இல்லையான்றதே தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா அந்த இடத்த அதுக்கு உடைச்சு பார்க்கணும். அப்ப இத உடைச்சு பார்க்க முடியாமையே அவர் இந்த இடத்த உருவாக்கி இருக்காரு. மேபி இப்ப விழுக போற கல்லெல்லாம் இந்த இடத்துக்குள்ள உடஞ்சு விழுந்துட்டு விழுந்துச்சுன்னா கண்டிப்பா இவங்களுக்கு சாவு கன்ஃபார்ம். இங்கேயே மொத்தமா எல்லாரும் சமாதி ஆயிருவாங்க. நம்ம சிங்மிங் யோசிச்சுக்கிருவான், இந்த இடம் எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம சிங்மிங்கும் மத்தவங்களும் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டு இதுல இருந்து வெளில வர போறாங்க, இதுல இருந்து எப்படி திரும்பி அவங்க நிலத்துக்கு வர போறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த சாப்டர்ஸ்ல பாப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனாரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.